வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசியா இருக்கக்கூடியதாங்க விருச்சிகம். இந்த ராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். கந்தவள் முருகனுடைய அம்சமாவே கருதக்கூடிய ஒரு ராசி. விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தோட நான்கு பாதமும் இந்த ராசியில வரும்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சமா இருக்கிறதால இயல்பாவே உங்களுக்கு இரக்க குணங்கிறது அதிகமா இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஒரு மட்டற்ற மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களுக்கு உடல் வலிமை விட மன வலிமை தான் அதிகமா இருக்கும். சின்ன வயசுல இருந்தே ஒரு சாதாரண கிடைக்கக்கூடிய விஷயத்து கூட பல போராட்டங்களுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். இருந்தாலுமே மத்தியம வயசுக்கு மேல எல்லாமே மதிப்பு மரியாதையோட உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்காவது உங்களால ஒரு சொத்து சேர்க்கைங்கிறது ஏற்படுத்த முடியும். பூமி யோகங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். கடந்த சில காலமாகவே பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் தொழில் நிலையில ஒரு முன்னேற்றங்கிறது இருந்திருக்காது. ஒரு முதலீடே போட்டிருந்தா கூட நல்ல லாபம் பார்த்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம ஆதிபத்திய யோகங்கிறது கிடைச்சிருக்கிறதால நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தாய் நிலையில ஏற்பட்டிருந்த தாய்க்கு ஏற்பட்டிருந்த பல கஷ்டம் நீங்கும். தாயோட உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பல வியாதிங்கிறது இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியாகவும் ஏற்பட்டிருந்த நஷ்டம் எல்லாமே நீங்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அனுபவ அறிவால நிறைய விஷயங்கள் நீங்க இந்த நேரத்தில் சாதிக்க போறீங்க. தொடர்ந்து உறவினர்கள் நண்பர்கள் வகையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை, இழந்த மன நிம்மதி இது எல்லாமே மீண்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. தொடர்ந்துமே ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும், இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலம்னு சொல்லலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டாகணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது பிறக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். கணவன் மனைவி கூட ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே தீரப்போகுது. நீங்க போற இடத்துல எல்லாமே மதிப்பு மரியாதைங்கிறது தன்னால தேடி வரும். வண்டி வாகனம் மூலமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். புதிய சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வேலை இல்லாதவங்களுக்கு புதுசா வேலை கிடைக்கக்கூடிய யோகம், இது எல்லாமே கிடைக்கும். இது வரைக்குமே வேலையில ஏற்பட்டிருந்த குழப்பம், சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, இனி உங்களுடைய அறிவாற்றலையும் கூடவே தைரியமும் பிறந்திருக்கிறதால முன்னேற்றமான வாரம்னு சொல்லலாம். ராசியில புத ஆதித்ய யோகம், குருவோட பார்வை இருக்குது. தந்தையால ஏற்பட்டிருந்த ஒரு மன சஞ்சல விலகும், நல்ல நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பெரிய அளவுல சொத்து வாங்குறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை எல்லாமே இந்த காலத்துல நடத்துவீங்க. பழைய முதலீடு பொறுத்த வரைக்குமே ரெட்டிப்பு லாபம் ஏற்படுத்தி தரும். பணம் வர்றப்ப சேமிக்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத செலவெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. விவசாய நிலம் தொடர்பான வழக்கு ஏற்பட்டிருந்தவங்களுக்கு எல்லாமே சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. நவீனகரமான பொருள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த நேரத்துல அமையும். சட்ட ரீதியா நீங்க ஏற்பட்டிருந்த நெருக்கடி கூட நீங்க கூடிய நேரம். கடனா கொடுத்திருந்த பணம் திரும்ப கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களுடைய அத்தை ரீதியா சித்தி மூலமா கூட ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா பணம் பொருளை கிடைக்கக்கூடிய நேரம் கிடைக்கலாம். அரசு தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வேலை கிடைக்கும். திருமண வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். தொழில் ரீதியா பார்க்குறப்ப பிரிந்த வாழ்க்கை துணை இனி உங்க வீடு தேடி வரக்கூடிய நேரம். தொழில் ரீதியாகவும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாரம். வீட்டு கடன் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு குறைஞ்ச வட்டியில கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் சந்திச்ச தொல்லை கூட இனி சீராகும். ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் ஏற்பட்டிருக்கும். குடும்ப உறவுகளுடைய ஒரு மன அழுத்தத்தை, ஒரு மன சஞ்சலத்தை தான் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி பேச்சுவார்த்தை மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுது. கூடவே நீங்கள் இந்த நேரத்தில் அதிகப்படியாக அவங்க கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதோ கோபமாக பேசுறதோ இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. ஸ்ரீ வாராகியம்மனை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த செயல்பாட்டிலுமே கொஞ்சம் அவசரப்படாதீங்க. நிறுத்தி நிதானமாக யோசித்து செஞ்சீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நிறைய சாதகமான பலனும் பெற முடியும். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்பம் ஒரு நாலு நாளைக்கு இருந்தால் துன்பங்கிறது பின்னாடியே வர மாதிரி தான் இருக்கும். உங்கள் தோள் மேலே அமர்ந்துக்கிட்டு துன்பங்கிறது உங்களை எந்த வகையிலும் செயல்பட்டிருக்க முடியாது. நடக்காதுன்னு நினச்ச காரியம் எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு நீங்கள் திட்டமிட்டு செய்யறது கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்குமே தொழிலுக்கு சாதகமான அமைப்புன்னே சொல்லலாம். புதுசாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே திட்டமிட்ட விஷயம் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு இறுதியில் சாதகமான பலன் தான். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்கி நிம்மதி பிறக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். தொடர்ந்து புரிந்துக்கு நடந்துக்கு பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாமையும். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே தடை இல்லாமல் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ரொம்ப காலமாக ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் யார்கிட்டையுமே இனிமையாக பேசுங்க, இனிமையாக பழகிட்டு வாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். முயற்சியோடு இருந்தீங்கன்னா எல்லா வகையிலும் துணிவோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் நல்ல மாற்றம் தான். கையிருப்புங்கிறது இந்த நேரத்தில் கூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ கோவிலுக்கு மறக்காம போயிட்டு வாங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் இழுப்பெண்ணெய் தீபம், ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது வந்து சேரும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய வாரத்தை பொறுத்த வரைக்குமே தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்க்க போறீங்க. வெற்றிக்கனி பறிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. ரொம்ப காலமா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல விஷயங்கிறது நல்லபடியாக நடக்கும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத செலவுங்கிறது உங்களுக்கு இருந்தாலுமே எப்படியும் அதை சமாளிச்சிடுவீங்க. தொழில் துறையில வியாபார ரீதியா ரொம்ப நாளா நீங்க திட்டமிட்டு செஞ்ச விஷயம் எல்லாமே உங்க திறமையால இப்ப சிறப்பா செயல்பட முடியும். பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்க எதிர்காலத்தை நலன் கருதி நீங்க இந்த காலத்துல படிப்புல முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம். பல்வேறு குழப்பம் மனசுல ஒரு பக்கம் இருந்தாலுமே இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. அடிக்கடி இந்த தலைவலி மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. முடிஞ்சா ஆதரவு இல்லாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சேலை தானம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரமா அமையும். நீங்க எந்த செயலை செஞ்சாலும் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்துல கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீர் பொறுத்த வரைக்குமே நீர் ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்க பாருங்க. உடல்ல நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. மற்றபடி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்தவித பாதிப்புமே இல்லை. தொழில் நிலையா இருக்கட்டும், குடும்ப நிலையா இருக்கட்டும், வியாபார ரீதியா எல்லா வகையிலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பல வகையிலும் நன்மை உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாட்கள் தான். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அறிகுறி தென்படும். நெருங்கிய உறவினர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இப்போ உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். நல்ல எண்ணத்தை வளர்த்துக்க பாருங்க. மன அமைதியை வளர்த்துக்க பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். சேமிக்கக்கூடிய பழக்கம் அதிகப்படுத்துங்க. கையில பண இருப்பு இருக்கிறது நல்லது. பழைய பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே நல்ல வருமானம் கிடைக்கும். மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். புதுசா தொழில் தொடங்க இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி ஏற்படக்கூடிய நேரம். தொழில நல்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சூரிய பகவானால உடல் நிலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். வேலையில கொஞ்சம் படபடப்பு, யோசிக்காம எதுலையும் செயல்படாதீங்க. இது எல்லாமே கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. மொத்தத்துல உழைப்பால வருமானம் ஈட்டக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புது தெம்பு உற்சாகங்கிறது கூடி வரக்கூடிய வாரம். பல வகையில இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். வாகன வசதி அமையும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல திருமண வாய்ப்பு சிறப்பா இருக்குது. பெரிய இடத்து பெண் மனைவி அமையக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படலாம். வீண் பேச்சு, வீண் அலைச்சல், வீண் செலவுங்கிறது கொஞ்சம் இந்த நேரத்துல ஏற்படத்தான் செய்யும். மனம் தளராம செயல்படுங்க. மிகப்பெரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே முழு கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக நடந்து முடியும். அரசு வேலை ரீதியாக கூட இந்த நேரத்துல அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தரும். புதுசா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி மட்டும் யோசித்து செய்ய பாருங்க. மற்றபடி நேர்மையா செயல்பட்டீங்கன்னா நன்மை தான் வந்து சேரும்னு சொல்லலாம்.
கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை சிறப்பாக இருக்குது. தனவரவு அதிகமாக இருக்கிறதால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. நவநாகரிக ஆடைகள் வாங்கி உடுத்து மகிழ போறீங்க. உறவினர் வருகை இந்த நேரம் இருக்கிறதால உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் ஒரு சோர்வு வேலை போல அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரி சிறப்பாக இருக்கிறதால, செயல் திறனும் சிறப்பாக இருக்கிறதால நல்ல செய்திங்கிறது வந்து சேரப்போகுது. கூட பிறந்தவங்களால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பண உதவி கிடைக்கும். வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி இல்லாமல் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சொத்து ரீதியாக ஏற்பட்டிருந்த வில்லங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்க புதுசா சொத்து வாங்குறதா இருந்தா பார்த்துட்டு வாங்க பாருங்க. மற்றபடி வருமானமும் சிறப்பாக இருக்குது. குடும்ப நிலையும் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்.